بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. نحمده ونصلي على رسوله الكريم، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. சங்கைக்குரிய B&T Media சகோதர சகோதரிகளே, அன் அதியபுன ஹாத்தம் தாய் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகுன் நார வலவ் பிஷிக்கி தமரத்தின் ஃபமன் லம் யஜித் ஃபபி கலிமத்தின் தய்யிபா. ரவாஹுல் புகாரி முஸ்லிம். அதியபுன ஹாத்தம் தாய் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இத்தகுன் நார, நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இத்தகுன்னு சொன்னால் பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்க. பயந்து கொள்ளுங்கன்னா நரகத்தை விட்டும் தப்புவதற்கு ஏதாவது ஒரு வகையில் முயற்சி செய்யுங்கன்னு அர்த்தம். பயம் எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ அதை விட்டு விலகணுமா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு ஒரு வழியை சொல்கிறாங்க. மிக லேசான வழிதான். நீங்கள் அந்த அந்த சாதாரண ஒரு வழியை கொண்டு கூட நீங்கள் நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். என்ன வழி? வலவ் பி ஷிக்கி தமரத்தின். ஷிக்குன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு பேரித்த மரத்தினுடைய ஒரு துண்டு பிச்சு கொடுக்கறதுக்கு ஷிக்குங்கிற ஒரு அந்த ஒரு பகுதிக்கு சொல்லுவாங்க. தமரத்தின பேரித்தம்பழம். அப்போ பேரித்தம்பழத்தினுடைய ஒரு துண்டாக இருந்தாலும் சரியே. அப்போ பிறருக்கு உங்களால் எதுவுமே கொடுக்க முடியல, பேரிச்சம்பழத்தில் ஒரு சின்ன துண்டு தான் இருக்குது, அது அடுத்தவங்களுக்கு உதவி செய்தாவது நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அது கூட உங்களால் முடியலை, உங்கள்ட்ட அந்த பேரித்தம்பழமும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபமல்லம் எஜிது, அப்படி நீங்கள் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், வீட்டில் பேரித்தம்பழம் கூட இல்லைன்னு சொன்னால் ஃபபி கலிமத்தின் தையிபா. தையிபா நல்லன்னு அர்த்தம், நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. அடுத்த ஒருத்தர் வந்து உதவி கேட்குறாரு, எதுவுமே இல்லை, அவர் நல்ல வார்த்தைகள், அவர் சந்தோஷப்படுற மாதிரி நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க. இது கூட உங்களை நரகத்தை விட்டும் பாதுகாக்குங்கிறாங்க. பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் இவ்வளோ ஒரு அழகான ஒரு வழியை நமக்கு சொல்லித்தராங்க பாருங்க. நீங்கள் நரகத்துக்கு போகக்கூடாது, நரகத்தை விட்டு தவிர்த்து கொள்வதில் நீங்கள் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் செய்யணும் தேவையில்லை. ஒரு சின்ன விஷயம், ஒரு பேரித்தம்பழத்தை ஒரு பகுதியை கொடுத்தாவது நரகத்தை விட்டு பாதுகாத்து கொள்ளுங்க. அது கூட இல்லைன்னு சொன்னால் நல்ல வார்த்தைகளையாவது பேசுங்க. அவங்க நோவினைப்படுத்தாத ஒரு வார்த்தைகள், சந்தோஷப்படுத்தக்கூடிய இந்த வார்த்தைகளை பேசியாவது நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் நமக்கு நரகத்தை விட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய மிக இலகுவான வழியை கற்றுத்தராங்க. அல்லாஹ் தஆலா இந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.